ட்ரம்பின் இந்த மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது.
மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அமெரிக்க வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிப்பதில்லை என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய நடவடிக்கைக்கு எதிரான மோடியின் நேரடி பதிலாக இது பார்க்கப்படுகிறது.
ராகுல் காந்தி ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்தியாவுக்கு எதிராக நிலைப்பாட்டை எடுப்பதற்கு என்ன காரணம்?
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
இந்தியா மீது மேலும் 25% வரியை கூட்டியிருக்கிறாரே ட்ரம்ப்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரியை விதித்து இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த இந்தியா முன்வராததால் ஏற்கனவே அறிவித்த 25% வரியுடன் மேலும் 25% வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நேற்று அது தொடர்பான உத்தரவில் கையெழுத்திட்டார். முன்பு அறிவிக்கப்பட்ட 25% வரி இன்று, அதாவது வியாழக்கிழமை முதல் அமலுக்கு வருகிறது. இதற்கு சரியாக 14 மணி நேரத்துக்கு முன்பு 2 மடங்கு அதிக வரி விதிப்பு அறிவிப்பில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். தற்போது உயர்த்தப்பட்டுள்ள வரி அடுத்த 21 நாட்களில், அதாவது ஆகஸ்ட் 27 முதல் அமலுக்கு வரும். எனினும் அமெரிக்காவுக்கு தேவையான அத்தியாவசியமான ஒரு சில பொருட்களுக்கு இந்த 2 மடங்கு வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக 6ஆம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்த அமெரிக்க குழு இம்மாதம் 25ஆம் தேதி இந்தியாவுக்கு வரவுள்ள நிலையில் இந்தியா மீதான வரியை 2 மடங்காக ட்ரம்ப் அதிகரித்திருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாஸ்கோவில் சந்தித்த பிறகு இந்தியா மீதான 50% வரி விதிப்பு அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழலில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் நிகழாண்டு இறுதியில் இந்தியாவுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் வருகைக்கான ஏற்பாடுகளை தொடங்குவது குறித்தும் அவர் ஆலோசிக்க உள்ளார்.
இதனால் எந்தெந்த துறைகளுக்கு பாதிப்பு?
ட்ரம்பினுடைய கூடுதல் வரி விதிப்பால் எந்தெந்த துறைகளுக்கு பாதிப்பு என்பதை நாம் பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் ஜவுளி, ரத்தினங்கள் மற்றும் நகைகள், வாகன பாகங்கள் மற்றும் கடல் உணவு துறைகள் பாதிக்கப்படும். அவற்றின் ஏற்றுமதி குறையும். அதே நேரம் ஐபோன் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் மற்றும் மருந்து பொருட்களுக்கு விலக்கு தரப்பட்டிருக்கிறது.
கூடுதல் வரியால் அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதி 40 முதல் 50% வரை குறையும் என்று உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதன் தலைவர் அஜய் ஸ்ரீவத்சவா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ட்ரம்பின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கையால் சீனா, வியட்நாம் மற்றும் வங்கதேசத்தை விட அமெரிக்காவால் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. இதனால் ஆண்டுதோறும் அமெரிக்காவுக்கு 7.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியா மேற்கொள்ளும் ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்படும் என்றார் அஜய் ஸ்ரீவத்சவா.
ட்ரம்பின் கோபத்துக்கு என்னதான் காரணம்?
அதாவது இந்த காரணத்தை ரெண்டாக நாம் பகுக்கலாம். ஒன்னு, ட்ரம்ப் தரப்பில் கூறப்படுகிற காரணம். இரண்டாவது, ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையான காரணம். இந்த வரி உயர்வுக்கு ட்ரம்ப் கூறுகிற காரணம் என்ன, அதை முதல்ல பார்ப்போம். இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு பெட்ரோல் விற்று கிடைக்கும் பணத்தை வைத்துதான் உக்ரைனுக்கு எதிரான போரை ரஷ்யா நடத்துகிறது. இது ட்ரம்பினுடைய முக்கிய குற்றச்சாட்டு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதோடு கொள்முதல் செய்த எண்ணெயை பிற நாடுகளுக்கு விற்று அதிக லாபம் சம்பாதித்து வருவதால் இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை படிப்படியாக அதிகரிக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை அடுத்த எச்சரிக்கையை ட்ரம்ப் விடுத்திருந்தார். அதில் அமெரிக்காவுடன் இணக்கமான வர்த்தகத்தை மேற்கொள்ளாததால் அடுத்த 24 மணி நேரத்தில் இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்தப் போகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். சோ இப்போ ட்ரம்ப் தரப்புல வெளிப்படையாக சொல்லுகிற காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா, சீனா இந்த நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை கொள்முதல் செய்கின்றன. அப்படி அந்த எண்ணெயை வித்து இந்தியாவிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் கிடைக்கிற பணத்தை வைத்துத்தான் ரஷ்யா உக்ரைன் மீதான போரை நடத்தி கொண்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. இன்னமும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையாகவே தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒப்பந்தம் முடிவுக்கு வரமாட்டேங்கிறது. ஒப்பந்தத்துல யாரும் கையெழுத்து போடல, பேசிக்கிட்டே இருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொல்லுகிறார்னா, இந்தியா இழுத்தடிக்கிறது, சட்டுன்னு ஒரு உடன்பாட்டுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதற்கு பனிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். இந்த ரெண்டு தான் ட்ரம்ப் சொல்லுகிற காரணம். ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னா அது வேற. முதல்ல அடிப்படையில நான் ஆல்ரெடி சொல்லி இருக்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னா, அமெரிக்கா நினைச்சபடி மோடி வளைந்து கொடுக்கவில்லை. அது மெயின் ரீசன். இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு நானே காரணம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இதை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தது. அதோடு மட்டுமல்ல, இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சதுக்காக ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு கூட பாகிஸ்தான் கூறியது. ஆனா இந்தியா அந்த மாதிரி எல்லாம் சொல்லல, மோடி அந்த மாதிரி கூறவில்லை. மாறாக போர் நிறுத்தத்துக்கு எந்த உலக தலைவரும் காரணம் கிடையாது அப்படின்னு நாடாளுமன்றத்திலேயே மோடி பேசினார்.
अध्यक्ष जी, दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
இது ட்ரம்புக்கு படு எரிச்சலை கொடுத்தது. எந்த விதத்திலும் மோடி வளைந்து கொடுக்கவே மாட்டேன் என்கிறார். மாறாக பட்டவர்த்தனமாக உண்மையை சொல்பவராக இருக்கிறார் என்கிற கோபம் ட்ரம்புக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவர் குறிப்பிடுகிற அந்த வர்த்தக ஒப்பந்தம், தற்போது உருவாக்கப்பட்டு வரும் இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை முற்றிலும் அமெரிக்காவுக்கு சாதகமானதாக மாற்ற ட்ரம்ப் முனைகிறார். மேலும் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய மரபணு மாற்ற விளைபொருட்களை இந்தியாவின் தலையில் கட்ட நினைக்கிறார் ட்ரம்ப். இந்தியாவின் பால் மற்றும் வேளாண் சந்தைகளை அமெரிக்காவுக்கு திறந்துவிட வேண்டும் என்றும் இந்தியாவை அவர் வற்புறுத்துகிறார். ஆனால் இவை எல்லாவற்றையும் இந்தியா நிராகரிக்கிறது, ஏற்கவே இல்லை. இரு நாட்டு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், ஒரு நாட்டுக்கு மட்டுமே சார்பாக இருந்துவிடக் கூடாது என்பதில் மோடி மிக உறுதியாக இருக்கிறார். இதனால் மோடியின் மன உறுதியை குலைக்கவும் வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்க நலனை முன்னிறுத்தவும் இந்தியா மீதான வரியை உயர்த்தி பயம் காட்டுகிறார் ட்ரம்ப். சோ இதுதான் மெயின் ரீசன், உண்மையான காரணம்ங்கிறது இதுதான். அதாவது மோடியை எப்படியாவது வளைச்சிடணும், தனக்கு சாதகமான ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டு வரணும். இன்னொன்னு, அமெரிக்கா என்ன நினைக்கிறதோ அதை இந்தியா எதிரொலிக்கணும். பாகிஸ்தான் எப்படி எதிரொலிக்கிறது அது போல எதிராக பேசவே கூடாது. இதெல்லாம் ட்ரம்பினுடைய பார்வை. இந்த காரணங்களுக்காக இந்தியா மீது ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கவும் ஒரு மிரட்டல் தொனியிலும் அவர் தொடர்ந்து வரி விதித்து வருகிறார்.
இதற்கு இந்தியாவின் எதிர்வினை என்ன?
ட்ரம்பின் 50% வரி விதிப்பு தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்றைக்கு, அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன கூறப்பட்டிருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம் என்பதற்காக சமீப காலமாக இந்தியாவை குறிவைத்து வருகிறது அமெரிக்கா. எங்கள் இறக்குமதிகள் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டவை. இந்தியாவின் 140 கோடி மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒட்டுமொத்த நோக்கத்துடன் செய்யப்படுகின்றன. இந்த விஷயங்களில் எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தி உள்ளோம். மற்ற நாடுகளைப் போலவே இந்தியாவும் தனது சொந்த தேசிய நலனுக்காக நடவடிக்கை எடுக்கிறது. அதற்காக இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்திருப்பது துரதிருஷ்டவசமானது.
கடந்த 2023ஆம் ஆண்டில் ரஷ்யாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் 17.2 பில்லியன் யூரோ அளவுக்கும் 2024ஆம் ஆண்டு 67.5 பில்லியன் யூரோ அளவுக்கும் இருதரப்பு வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதாக இந்தியா மீது மட்டும் குற்றம் சாட்டுவது நியாயமற்றது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இரட்டை வேஷம் போடுகின்றன. நாட்டின் நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என்று வெளியுறவுத்துறை அறிக்கை தெளிவாக கூறியிருந்தது. சோ இந்தியாவுடைய எதிர்வினை என்ன அப்படின்னா, அது சொல்லாமல் சொல்லி இருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவின் இந்த மிரட்டலுக்கு, ட்ரம்பின் இந்த மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது. நாட்டின் நலனையும் பொருளாதார பாதுகாப்பையும் உறுதி செய்ய தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும். சோ கொஞ்சம் கூட சப்மிசிவா இந்தியா பிஹேவ் பண்ணவே இல்லை. திருப்பி அடிச்சு சாத்துற ஒரு மூட்லயே தான் இன்னமும் இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னால ஜஸ்ட் ஆகஸ்ட் 4 அன்னைக்கு இந்திய வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில சில முக்கியமான தகவல்கள் கூறப்பட்டிருந்தன. அவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது என்னன்னா, அமெரிக்கா இன்றைக்கும் தன்னுடைய அணுசக்தி தொழிலுக்கு தேவையான யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடையும் மின்சார வாகன தொழிலுக்கு தேவையான பல்லேடியத்தையும் உரங்கள் மற்றும் ரசாயனங்களையும் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்கிறது. சோ இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க இந்த விஷயம் அமெரிக்காவை எக்ஸ்போஸ் பண்ணியது. எங்களை வந்து இறக்குமதி செய்யக்கூடாது நீங்க சொல்லிட்டு சத்தமே இல்லாம ரஷ்யாட்டேந்து அமெரிக்கா என்னென்ன இறக்குமதி செய்கிறது அப்படிங்கிறத இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய அறிக்கை வெளிப்படையாக பகிரங்கப்படுத்தி காட்டியது. அதோடு மட்டுமல்ல, அந்த அறிக்கை இன்னொன்றையும் கூறியது. எரிசக்தி, ரசாயனம், உரம், இரும்பு, எஃகு எந்திரம், போக்குவரத்து சாதனம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ரஷ்யாவுடன் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இன்னமும் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்றன என்று இந்திய வெளியுறவுத்துறை அறிக்கை கூறியிருந்தது. சோ ஒரே டயத்துல அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் இந்திய வெளியுறவுத்துறை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தது. அது மட்டும் இல்ல, இது சம்பந்தமாக அஜய் ஸ்ரீவத்சவா, உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவன தலைவர், அவர் என்ன கூறியிருந்தார் அப்படின்னா, ரஷ்யாவிடமிருந்து ரூபாய் 28,900 கோடி மதிப்புள்ள முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களை அமெரிக்காவே இறக்குமதி செய்து வருகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ இது எல்லாம் சேர்த்து பார்க்கிறப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய ஹிப்போக்ரசி, ஒரு போலித்தனம் இப்போது அம்பலமாகி இருக்கிறது. இது மேலும் அம்பலப்படுத்திய ஒரு நிகழ்வு ஒண்ணு நேற்றைக்கு நடந்தது. என்னைக்கோ இல்ல, நேற்றைக்கு நடந்தது. நேற்று ஆகஸ்ட் 6ஆம் தேதி வெள்ளை மாளிகையில ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதிலளிக்கிறார். அப்போ ஒரு செய்தியாளர் கேட்கிறார், ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம், ரசாயனம் மற்றும் உரங்களை அமெரிக்காவே இறக்குமதி செய்யும் போது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்காக இந்தியாவை எப்படி தண்டிக்கலாம் அப்படின்னு இந்தியா கேட்டிருக்கிறதே, உங்கள் பதில் என்ன என்று ட்ரம்பிடம் கேட்டார். அதற்கு பதிலளிக்க முடியாமல் திணறி போன ட்ரம்ப், அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நான் அதை பற்றி கண்டுபிடிக்க வேண்டும், இது பற்றிய தகவல்களை பின்னர் உங்களுக்கு தெரிவிப்போம் என்று கூறினார் Trump.
India says that the US imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அமெரிக்க அதிபர் அமெரிக்கா என்ன டீல் பண்ணிட்டு இருக்கு, ரஷ்யாவோட என்னென்ன டீலிங் வச்சிருக்கு அப்படிங்கிறது இந்தியா எக்ஸ்போஸ் பண்ணுது. இதை ஒரு பத்திரிகையாளர் கேட்டதும் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அமெரிக்காவுடைய டீலிங் பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறார். அப்படின்னா ட்ரம்ப்பினுடைய நாலெட்ஜ் என்ன? அமெரிக்காவை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அமெரிக்கா என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது, இது பற்றி எதுவும் புரியாதவராக ட்ரம்ப் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்? ட்ரம்ப்பினுடைய நாலெட்ஜ்ல இருந்து எல்லாமே அந்த பிரஸ் மீட்ல எக்ஸ்போஸ் ஆகி.
நிக்கி ஹேலி கூட எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாரே.
எஸ், நிக்கி ஹேலி மிக முக்கியமான தலைவர். ட்ரம்ப் இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்களில் அவரும் ஒருவர். ஒரு டயத்துல பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாகவே நிக்கி ஹேலி பேசப்பட்டார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னால ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்தபோது ஐநாவுக்கான சிறப்பு தூதராக நிக்கி ஹேலி இருந்தார். சோ ஒரு விதத்துல ட்ரம்ப்புக்கு அவர் ரொம்ப க்ளோஸ். அந்த நிக்கி ஹேலியே ட்ரம்பினுடைய இந்த கூடுதல் வரி விதிப்புக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இது சம்பந்தமா நிக்கி ஹேலி தன்னுடைய எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ரஷ்யா மற்றும் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவு வாங்கும் நாடாக சீனா இருக்கிறது. அப்படி இருந்தும் சீனா மீதான வரி விதிப்பை 90 நாட்கள் நிறுத்தி வைத்துவிட்டு இந்தியா மீதான வரியை மட்டும் அதிகரித்திருக்கிறார் ட்ரம்ப். இந்தியாவை பகைத்துக் கொண்டு சீனாவுக்கு சலுகை வழங்கக்கூடாது, இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டுமே தவிர சிதைக்க கூடாது என்று நிக்கி ஹேலி கூறியிருக்கிறார். இல்ல, நிக்கி ஹேலி சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யா மற்றும் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவு வாங்கும் நாடாக சீனா இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்ப்போம். 2024 ரஷ்யாவிடமிருந்து ரூபாய் 4.6 லட்சம் கோடி மதிப்பிலான கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்தது. அதே வருஷம் ரஷ்யாவிடமிருந்து சீனா ரூபாய் 6.26 லட்சம் கோடி மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்தது. சோ இந்தியாவை காட்டிலும் சீனா தான் அதிகமாக இறக்குமதி செய்திருக்கிறது. ஆனால் சீனா மீதான இறக்குமதி வரி விதிப்பை 90 நாட்கள் நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனா நம் மீதான வரி விதிப்பை இம்மிடியட்டா அவங்க அமல்படுத்துறாங்க. இல்லாட்டி இந்த கூடுதல் வரி விதிப்பு அடுத்த 21 நாள்ல வரப்போகுது. சரி, சீனா மீதான வரி விதிப்பை அமெரிக்கா அதிகரிக்காதது ஏன்? அது ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவுடைய ராணுவ பாதுகாப்புக்கு தேவையான காலியம் மற்றும் அரிதான கனிமங்கள் இவையெல்லாம் சீனாவிடமிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்கிறது. அதனால தான் சீனா மீதான வரி அதிகரிக்கப்படவில்லை. இந்த தகவலை உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவன தலைவர் அஜய் ஸ்ரீவத்சவா சுட்டிக்காட்டி இருக்கிறார். சோ சீனாவுக்கு ஒரு நியாயம், இந்தியாவுக்கு ஒரு நியாயம். நீங்க ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி இதனால் தான் இந்த நாட்டுக்கு எதிராக நாங்கள் வரி விதிக்கிறோம்னா அதே காரணம் பொருந்தி போகிற மற்ற நாட்டுக்கும் அது பொருந்தணும் இல்லையா? அதே மாதிரியான வரி விதிப்புலாம் வரணும் இல்லையா? ஆனால் அங்க அந்த மாதிரி இல்லை. அதனாலதான் இந்தியா மீது ட்ரம்புக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு காட்டம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறோம். அது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உண்மையான உள்ளார்ந்த காரணம் என்ன அப்படிங்கறத தெளிவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அதானியை காரணம் காட்டி பிரதமரை குற்றம் சாட்டியிருக்கிறாரே ராகுல்.
அதாவது ராகுல் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதானி குழுமம் மீது அமெரிக்கா விசாரணை காரணமாக அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் விடுக்கும் தொடர் மிரட்டல்களுக்கு மோடியால் பதிலளிக்க முடியவில்லை அப்படின்னு ராகுல் அர்த்தமற்ற முறையில் உளறி இருக்கிறார். எங்க பதில் சொல்லல மோடி? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன நிலையில பார்லிமெண்ட்ல வச்சு எந்த தலைவரும் சொல்லி நாங்க நிறுத்தல, எங்கள்கிட்ட பாகிஸ்தான் கெஞ்சியது அதனால் நிறுத்தினோம்னு சொன்னாரே, இது ட்ரம்புக்கான பதில் இல்லையா? ஆக்சுவலா ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் என்னென்ன முன்னிறுத்துகிறாரோ அதுக்கெல்லாம் மோடி வளைந்து கொடுக்காமல் திருப்பி சாத்தி கொண்டு இருக்கிறார். அதுதானே ட்ரம்ப்புக்கு கோபம், அதனால ட்ரம்புடைய கோபத்துக்கே காரணம். இல்ல, ராகுல் காந்தி என்ன புரிந்து கொண்டு இருக்கிறார்? அதானி குழுமத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? சரி, அதானி குழுமத்துக்காகத்தான் இவ்வளவையும் மோடி செய்து வருகிறார் அப்படின்னு ராகுல் சொல்வது உண்மையாக இருந்திருந்தால் இப்ப ட்ரம்பினுடைய அத்தனை நிபந்தனைகளுக்கும் அவர் சொன்ன எல்லாவற்றுக்கும் மோடி கட்டுப்பட்டு இருப்பாரு. இப்ப ட்ரம்ப் இந்த அளவுக்கு வரி விதித்திருக்கவே மாட்டாரு. நான் தான் இந்த போரை நிறுத்தேன் ட்ரம்ப் சொன்னப்போ ஆமாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்ன மாதிரியே மோடியும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பாரு. வர்த்தக ஒப்பந்தத்தை அமெரிக்கா நினைத்தது போலவே நடத்தி முடித்திருப்பாரு. என்னைக்கோ இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல பியூஷ் கோயல் சைன் பண்ணிட்டே வந்திருப்பாரு. மோடிய ட்ரம்பும் பாராட்டி இருப்பாரு. இப்ப ராகுல் சொன்னது உண்மையாக இருந்தால் இது எல்லாமே நடந்திருக்குமே. அதானிக்காகவும் யாருக்காகவும் மோடி விட்டு கொடுக்கல. மோடி மோடியாகவே இருக்கிறார். இந்திய நலனை மட்டுமே மனதில் கொண்டு அவர் நின்று கொண்டு இருக்கிறார். அதுதானே பிரச்சனை.
இதற்கிடையே மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அமெரிக்க வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிப்பதில்லை என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்று பிரதமர் மோடி ஒரு மாநாட்டில் நேரடியாக தெரிவித்திருக்கிறார். விவசாய விஞ்ஞானி MS சுவாமிநாதனின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் 3 நாள் உலகளாவிய மாநாட்டில் உரையாற்றிய போது மோடி இவ்வாறு தெரிவித்தார். ட்ரம்பினுடைய நடவடிக்கைக்கு எதிரான மோடியின் நேரடி பதிலாக இது பார்க்கப்படுகிறது.
அப்படிங்கிறப்ப என்ன ஐடியால ராகுல் இவ்வாறு சொல்லுகிறார்? அதாவது ராகுலுக்கு இந்த தேசத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை. அமெரிக்காவால் தேசம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இப்போ மத்திய அரசுடன் சேர்ந்து இந்த தேசத்துக்காக அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய ராகுல் மோடிக்கு எதிராக கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் அப்படித்தான் செய்தார். முன்னால டோக்லாம் பகுதியில எதிரும் புதிருமாக இந்திய சீன ராணுவங்கள் நின்று கொண்டிருக்கின்றன. அப்போ நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்க வேண்டிய ராகுல் காந்தி சீன தூதரகத்துக்கு ரகசியமாக சென்று சீன தூதரை சந்தித்து என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்டு வந்தார். அவர் விளக்கம் கேட்டு வந்தது பெருசு இல்ல, வந்துட்டு நான் சீன தூதரை சந்திக்கவே இல்லை என்று பொய் சொன்னார். ஆனால் ராகுல் இவ்வாறு மீடியாக்கள்கிட்ட பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளாத சீன தூதரகம் அவங்களுடைய வெப்சைட்ல ராகுல் காந்தி வந்து தன்னுடைய தூதரை சந்தித்தார்ங்கிற தகவலை வெளியிட்டு பகிரங்கப்படுத்தியது. அது ஒரு பெரிய தலைக்குனிவாக போயிற்று. கடைசியில வேற வழி இல்லாம ராகுல் காந்தி அதை ஒப்புக்கொண்டார். அதே போல இந்த கால்வான் பள்ளத்தாக்குல பெரும் ஆக்கிரமிப்பு முயற்சியை சீனா மேற்கொண்ட போது சீனாவுக்கு எதிராக ஒரு வார்த்தை ராகுல் பேசவில்லை. ஆனால் மோடிக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவுக்கு எதிராக இவ்வளவு செய்து கொண்டு இருக்கிற போது ராகுல் காந்தி என்ன செஞ்சிருக்கணும்? ட்ரம்புக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் கடுமையாக பேசி இருக்கணும். அதை விட்டு விட்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா இப்ப ராகுல் காந்தி யார் பக்கம் நிற்க? இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ராகுல் காந்தி ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்திய மக்களுக்கு எதிராகவும் நிலைப்பாட்டை எடுப்பதற்கு என்ன காரணம்? அவரை பொறுத்தளவுல இந்த தேசம் நாசமானாலும் பரவாயில்லை, தன்னுடைய அரசியல் நடக்கும். இப்ப இதன் மூலமா ஏதேனும் ஒண்ணு நடந்து மோடி வந்து பலவீனமான பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு எண்ணம் இந்தியா முழுக்க செட் ஆயிராதா? இதை வைத்துக் கொண்டு மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்து விட முடியாதா? இதுதான் அவருடைய ஆசை. வெறும் அரசியல் கணக்கு வழக்கு. எப்படி ஒரு ஓட்டு வங்கி அரசியலுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் கீழே போவாங்களோ அதே மாதிரியான ஒரு அரசியல், தன் தேசத்தை பற்றியே கவலைப்படாத அரசியல். ஒன்னு ராகுல் காந்தி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன விதமா வெளிநாட்டுக்கு சொம்பு தூக்கினாலும் சரி, அவர் வந்து அரசியல் பண்றது இந்தியால தான் பண்ணி ஆகணும், வேற எந்த நாட்டிலையும் பண்ண முடியாது. இந்தியா நல்லா இருந்தா தான் அவரும் நல்ல விதமாக அரசியல் செய்ய முடியும். அவர் வந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தால் இந்திய மக்கள் அவருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பார். இது உறுதி. ஏற்கனவே 2014 சரி 2019 காங்கிரஸ் என்ன விதமான வீழ்ச்சியை அடைந்தது அப்படிங்கிறது தெரியும். ஏன் இந்த தேர்தலும் காங்கிரஸ் 100 சீட்டு கூட தொடல. இதையும் ராகுல் காந்தி மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால வரலாற்றிலிருந்தும் தேர்தல்களில் இருந்தும் கற்றுக்கொண்ட பாடத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வது ராகுலுக்கு மிக நல்லது. அப்படி இல்லைன்னா அடுத்த பாடத்தை கற்க அவர் தயாராக இருக்க வேண்டும். இன்னொன்னு, இந்த ட்ரம்பை பத்தி ராகுல் காந்தி இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ட்ரம்ப் காலையில ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார், அன்னைக்கு நைட்டை அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார். ட்ரம்ப் எலான் மஸ்க்கு எவ்வளவு க்ளோஸா இருந்தாருன்னு தெரியும். இன்னைக்கு எலான் மஸ்கும் அவரும் கிட்டத்தட்ட பகையாளிகள். ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கு இடையில வாக்குவாதம் நடந்தது பத்திரிகையாளருக்கு முன்னால, எந்த லெவலுக்கு போச்சுன்னு தெரியும். இன்னைக்கு உக்ரைனோட அப்படியே ஒட்டி உறவாடி கொண்டு இருக்கிறார் ட்ரம்ப். திடீர் நிலைப்பாட்டுல சேஞ்ச். இதுக்கு முன்னால நேட்டோங்கிற ஒன்னே தேவையில்லை, நேட்டோல இருந்து வெளியே வருகிறேன் அப்படின்னு சொன்னவர் ட்ரம்ப். இன்னைக்கு நேட்டோவோட அப்படியே ஒட்டி உறவாடி கொண்டு இருக்கிறார். ஐரோப்பிய யூனியன் கண்ட்ரிஸோட அவ்வளவு ஒட்டி உறவாடி கொண்டு இருக்கிறார். அதனால ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம் அவர் ஒரு விதமான நிலைப்பாட்டை எடுப்பார். இதே ட்ரம்ப் நிர்வாகத்தை சேர்ந்த ட்ரம்ப் கீழே ஒர்க் பண்ணக்கூடிய அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் தான் சொன்னார், ஜெலன்ஸ்கிட்ட சொன்னார், ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட உக்ரைன் பகுதிகள் இனி ரஷ்யாவின் பகுதிகள் என்பதை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த போரிலிருந்து உக்ரைனுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த ட்ரம்ப் நிர்வாகம் சொன்ன வார்த்தை. ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை ரஷ்யாவின் பகுதி என்று உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்புடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வலியுறுத்தினார். இன்னைக்கு ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு தீவிர நிலைப்பாட்டை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகிறார். ஏதாவது புரிஞ்சுக்க முடியுதா? ஒரு சில மாதங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நிலைப்பாட்டு மாற்றத்தை எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நிமிஷமும் அவர் சொன்னதை மீறி அவரே வேறு விதமாக செயல்படுகிறார். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இதே போல திடீர்னு வேற சில காரணங்களால் அவர் இந்தியாவுக்கு சாதகமானவராகவும் மாறலாம். விதித்த வரி விதிப்பை திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை சத்தம் இல்லாமல் மறைமுகமாக மோடி நிர்வாகம் மேற்கொள்ளவும் வாய்ப்பு உண்டு. இப்ப இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருள்ல தனக்கு தேவையான பொருள் எதுவோ அதுக்கெல்லாம் அவங்க வரி விதிக்கல. ஒரு உதாரணம் சொல்றேன், அமெரிக்கால கிடைக்கக்கூடிய பார்மசூட்டிக்கல் இதுல, அதாவது மருந்து பொருட்கள்ல ஒரு 60-65 விழுக்காடு சீனாவுடையது, மீதி இருக்க ஃபுல்லா இந்தியாவுடையது. இந்தியா தன்னுடைய மருந்து பொருட்களை இனி இறக்குமதி செய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டாலே அமெரிக்கா ஸ்தம்பிச்சு போய்விடும். இது போல பல விஷயங்கள் இருக்கு. அதனால அமெரிக்கா எப்படி வளைக்கணுங்கிறது மோடிக்கு தெரியும், மோடி நிர்வாகத்துக்கு தெரியும். அதனால இன்னைக்கு ராகுல் ஏதோ ரொம்ப சந்தோஷமா மோடி அப்படியே பெரிய இக்கட்டுல மாட்டி கொண்டு விட்டார், இதை வைத்துக் கொண்டு ஏதாவது அரசியல் பஜனை பண்ணலாமா அப்படிலாம் நினைக்கலாம். நாளையே கூட மாறும், யார் கண்டது? நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.